வணக்கம் நண்பா. நீங்கள் ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட மன நிம்மதியை கொஞ்ச நாள் இழக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். என்னடா அப்படி நெகட்டிவாக சொல்லேன்னு நினைக்காதீங்க. லைஃப்பில் ஒரு கட்டத்தில் உங்களோட கடின உழைப்புனால நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க. அப்போ உங்கள் கையில் எக்கச்சக்கமான பணம் இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட உறவினர்கள் வந்து, நண்பர்கள் வந்து, எனக்கு உங்களால் உதவி செய்ய முடியும், பண்ணி கொடுங்க, உங்களை விட்டால் எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில் உங்கள்கிட்ட வந்து கடன் கேட்பாங்க. நீங்களும் மனசை விட்டு அந்த கடனை கொடுப்பீங்க. ஆனால் நீங்கள் இறக்க குணத்தில் அவங்கள்ட்ட பணத்தை தருவீங்க. கஷ்டப்படுறாங்க, நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு அவங்கள்ட்ட இருக்கட்டும், திரும்ப தர தானே போகிறாங்க, நம்ம கூட ஒரு நாள் பழகிட்டாங்க, உறவினராக இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பணத்தை கொடுப்பீங்க, உதவி பண்ணுவீங்க. ஆனால் சில உயர்ந்த குணம் கொண்டவங்க நீங்கள் கேட்காமலே அந்த பணத்தை உங்கள்கிட்ட திரும்ப கொடுத்துருவாங்க. உங்கள்கிட்ட வாங்கின கடனை திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் பல பேர்கிட்ட இங்கே நீங்கள் கொடுத்த கடனை வாங்க முடியாது, அவங்க தர மாட்டாங்க. நீங்கள் போராடி தான் அந்த காசை வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல ஒரு வில்லனாக பாவிக்கப்படுவீங்க. அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசை கடனாக கொடுத்து அந்த கடன் திரும்ப வராத நேரத்தில் நீங்கள் அவங்கள்ட்ட பல தடவை திரும்ப திரும்ப கேட்டு பல போராட்டங்களுக்கு அப்புறம் சில பேர் கொடுப்பாங்க. அதுவும் பெரிய சண்டையில் போய் முடிஞ்சு ஒரு மன வருத்தத்தோடு தான் அவங்களுக்கு அந்த பணம் திரும்ப கிடைக்கும். அந்த பணத்தை அவங்க கொடுக்கும்போது அவங்க ஏதோ பாதிக்கப்பட்டவங்க மாதிரியும், நீங்கள் ரொம்ப கொடூரமானவங்க, கஷ்டத்தை கூட புரிஞ்சுக்காமல் கொடுத்த காசை எப்படி கேட்குறான் பாரு அப்படின்னு மற்றவங்க மனசில் பதிய வைப்பாங்க. எல்லாரையும் சொல்லலை, சில பேர் உண்மையிலேயே சிரமத்தில் இருப்பாங்க, அவங்கள பணம் தர இயலாது, மிகப்பெரிய வறுமையில் இருப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்கள நான் சொல்லலை, அவங்கள விட்டுருங்க, அவங்கள தர முடியாது, முடியலை விட்டுருங்க. ஆனால் சில பேர் இருப்பாங்க, அவங்க கையில் பணம் இருக்கும், ஆனால் அவங்கள்ட்ட தராமல் அவங்களோட சொகுசு வாழ்க்கைக்காக அதை பயன்படுத்துவாங்க. அதாவது ஆடம்பர பொருட்களில் அதை செலவழிப்பாங்க, ஆடம்பரமான விஷயங்களை செய்வாங்க. ஆனால் அவங்கள்ட்ட அந்த பணத்தை திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. அந்த கடனை திரும்ப கேட்க போய் உங்களுக்கு மன உளைச்சல் தான் மிஞ்சும். அதனால் சொந்த காசில் சூனியம் வைக்கிற இந்த வேலையை செய்யாதீங்க. உதவணும்னு தோணுதா ஒரு சிறிய தொகையை கொடுத்து உதவி பண்ணுங்கள். அந்த சிறிய தொகை உங்களுக்கு திரும்ப கிடைக்கலனாலும் உங்களுக்கு ஃபைனான்ஷியலாக எந்த பிரச்சனையும் வராது. அந்த அமௌண்ட் நமக்கு திரும்ப கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நமக்கு அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சா மட்டும் அந்த சிறிய தொகையை கொடுத்து உதவி பண்ணுங்கள். ஒருவேளை பெரிய தொகையை கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு அப்படின்னா ஒரு அவங்கள்ட்ட உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டியை அடமானமாக எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிள் பைக்கு, கார், ஏதோ ஒரு லேண்டு ப்ராப்பராக பாண்டு போட்டு பத்திரம் எழுதி அப்படி ஒரு அடமானம் பிடிச்சிக்கிட்டு கடனை கொடுங்க. அதுதான் உங்களோட மன நிம்மதிக்கு நல்லது. அவசரமான மருத்துவ செலவுகள் வரும் எல்லாருக்குமே. அதை தவிர்க்கிறதுக்கு எல்லாருமே ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது நல்லது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் அதை வற்புறுத்துங்க. எல்லாருமே ஹெல்த் இன்சூரன்ஸ் போட சொல்லுங்கள். கடன் கேட்குறவங்கள்ட்ட உங்களோட நிலைமை எனக்கு புரியுது, உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, இருந்தாலும் அதை பண்ணுற நிலமையில் நான் இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அழகாக விலகிடுங்க. இப்படியெல்லாம் பண்ணுறனால நம்ம சுயநலம் மிக்கவங்க அப்படின்னு ஆகிடாது. அப்படி சொன்னாலும் பரவாயில்ல. நான் என்னோடய நெருங்கிய நண்பர்களுக்கு கடன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்கள்ட்டேருந்து நான் கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் பெரிய தொகையை நான் கொடுக்கறதில்ல, வாங்குறதும் இல்லை. இன்னொன்று, அவங்க எல்லோரும் சொன்ன தேதியில் சொன்ன நாளில் கரெக்டாக கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட மட்டும்தான் நான் கடன் கொடுப்பேன். கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு அன்னைக்கே சொல்லி வச்சுருக்காங்க. பாய் நண்பா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.